இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
சிலருக்கு ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு, இருக்கும் ஐந்தறிவும் நிலைக்கும் முன்னே அதுவும் கூட டவுட்டு என்று பட்டுக்கோட்டையாருடைய ஒரு புகழ்பெற்ற பாடல் இருக்கு. தன்ரேகை தெரியாத பொய்ரேகைக்காரரிடம் கைரேகை பார்க்க வரும் முறையிலும், அவன் கண்டது போல் சொல்லுவதை நம்பிவிடும் வகையிலும், ஏமாறும் மனத்திலும் ஆமாஞ்சாமி கருத்திலும் ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு என்று அந்த பாடல். உண்மையில் நாம் படிக்கிற படிப்பை நம்முடைய வாழ்க்கையிலே பொருத்தி பார்ப்பதில்லை என்ற அடிப்படையில் தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும் ஜாதகம் பார்க்காமல், ஜோசியம் பார்க்காமல், ராசி பலன் பார்க்காமல் தங்கள் குடும்ப நிகழ்வுகளை நடத்துவதில்லை. பெரும்பாலான மக்களிடம் இந்த பழக்கம் இப்போதும் இருக்கிறது. இது சரியா? ஜோசியம் என்பது அறிவியலா? ஜோசியத்தின் அடிப்படை என்ன? பூமி நடுவில் இருக்கிறது, சூரியன் உள்ளிட்ட கிரகங்கள் சுற்றி கொண்டிருக்கின்றன என்பதுதான் ஜோசியத்தின் அடிப்படை. ஆனால் உண்மையில் எவ்வாறு இருக்கிறது? சூரியன் தான் நடுவில் இருக்கிறது, மற்ற கிரகங்கள் எல்லாம் சூரியனை சுற்றி கொண்டிருக்கின்றன. ஜோசியத்திலே சூரியனும் ஒரு கிரகம். ஆனால் உண்மையில் சூரியன் ஒரு கிரகமா? சூரியன் ஒரு நட்சத்திரம் அல்லவா? வான்வெளியிலே நாம் பார்க்கின்ற நட்சத்திரங்கள் எல்லாமே சூரியன்கள் தான். நம்முடைய சூரியனும் ஒரு நட்சத்திரம். ஆகவே நாம் இதிலே ரொம்ப புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அறிவியலை சரியாக அன்றாட வாழ்வில் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இங்கே இருக்கிறது. ஸோ இது வந்து நமக்கு ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது வெளியிலே தெரியக்கூடிய நட்சத்திரத்தை அந்த குழந்தையின் பிறந்த நட்சத்திரமாக சொல்கிறோம். எத்தனை நட்சத்திரத்தை நமக்கு பேர் தெரியும்? கொடான ஒரு நட்சத்திரங்கள் இருக்கிறது. பகலில் குழந்தைகள் பிறந்தால் கண்ணுக்கு நட்சத்திரம் தெரியாது. ஓ, யூகத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டதுதான் இவை எல்லாமே. இதை பற்றி கொண்டு நம்முடைய வாழ்வினுடைய பல முக்கியமான முடிவுகளை நாம் எடுக்கிறோம். ஜாதக பொருத்தம் இல்லை என்றால் அதன் காரணமாக திருமணமாகாத பெண்கள் எத்தனை பேர்? செவ்வாய் தோஷம் என்று நம்முடைய சமூகத்தில் ஒன்றை வைத்திருக்கிறார்கள். இந்த ஜோசியம் பார்ப்பதன் விளைவாக செவ்வாய் தோஷ பெண் என்று சொன்னால் செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளை தான் பார்க்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக பொருளாதாரம் சாதகமாக இருந்தாலும் இந்த ஜாதகம் என்ற ஒரே காரணத்திற்காக திருமணமாகாமல் இருக்கிற பெண்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். நாம் இது குறித்து நமக்குள்ளே யோசிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. நீங்க இந்த ஜாதகம் இது எல்லாமே வந்து நலிந்த மக்களுக்கு அது இல்லாம தான் இருக்கு. நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை என்று நம்மகிட்ட ஒரு பழமொழியே இருக்கு. இதெல்லாமே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே உள்ளவர்கள் செய்வது. பொருளாதார ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக கீழ்மட்டத்தில் வாழக்கூடிய மக்களும் மேலே இருப்பவர்களை பார்த்து அதை பின்பற்றக்கூடியதுதான் ஒரு இயற்கையான மனித மனோபாவமாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு ஏழை எளிய வசதியான எல்லா மக்கள் மத்தியிலேயும் இந்த பழக்கம் என்று ஒன்று இருக்கிறது. இத்தனை அறிவியல் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகும் கூட, ராக்கெட்டுகள் மூலமாக செவ்வாய் கிரகம் வரைக்கும் நாம் போய் இறங்கிய பிறகும் கூட, பாஸ் பைண்டர் போய் செவ்வாய் கிரகத்தில் போய் புகைப்படம் எடுத்து அனுப்பிய பிறகும் கூட செவ்வாய் தோஷம் பற்றி பேசிக்கொண்டிருக்கிற சமூகமாக நாம் இருப்பது என்பது உண்மையிலேயே ஆழ்ந்த கவலைக்குரியது.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.